அண்ணா நகரில் சமீபத்தில் ஒரு நெஞ்சை பதற வைக்கும் ஒரு சம்பவம் நடந்தது. அது என்னன்னாக்கா, பத்து வயது சிறுமியை ஒருத்தன் பாலியல் சீண்டல் செஞ்சிடறான். அது காவல்துறை நீங்கள் ஆக்ஷன் எடுத்ததை பார்த்தீங்கன்னா ரொம்ப வருந்தத்தக்கதாக இருக்குது. அது சோசியல் மீடியாவில் போது ஒரு அட்வொகேட் லெட்டர் எழுதுறாங்க சிஜேக்கு, ஹைகோர்ட் செஞ்சு சிஜேக்கு. சிஜே அதை ரிட் பெட்டிஷன் கன்வெர்ட் பண்ணி சுயமோட்டோ ஆக்ஷன் எடுக்கிறாங்க. His lordship S M Subramaniam ஐயா கிட்ட, நீதியரசர்கிட்ட இந்த மேட்ரு போகுது. அவர் அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் கையாண்ட விதம் வந்து சரியில்லை போலீஸ் அதிகாரிகள் அப்படின்றதுனால இது சிபிஐக்கு மாற்றலாம் அப்படின்றது சொல்லிட்டாங்க. அதுக்கு மேலே தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்டு போயிருது. சுப்ரீம் கோர்ட்டு வந்து தனியாக ஒரு குழு அமைச்சிருக்காங்க, ஐபிஎஸ் குழு விசாரிக்கணும்னு. இது இந்த விஷயத்தை நான் நான் எப்படி பார்க்குறேன்னா மூணு விதமாக பார்க்குறேன். ஒன்று, சம்பந்தப்பட்ட அந்த தவறு செய்த அந்த நபர் ஒன்று. ரெண்டாவது, அதை கையாண்ட போலீஸ் அதிகாரி ரெண்டு. மூணாவது, இந்த போலீஸ் அதிகாரியை கட்டுப்படுத்திய சக்தி. இந்த மூணுல முக்கியமான அக்யூஸ்டை நீங்க களை எடுக்க வேண்டியது வந்து போலீஸ் அதிகாரியை கண்ட்ரோல் பண்றாங்க பார்த்தீங்களா, அந்த சக்தி யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்கள ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டா, பிரைம் அக்யூஸ்டா போடணும் இந்த மாதிரி கேசஸ்ல. ரெண்டாவது, அந்த பயணிக்கல சரியான வகையில அந்த போலீஸ் அதிகாரி செயல்படாத அதிகாரியும் அக்யூஸ்டா சேர்க்கணும். இந்த கல்பிரிட்ஸ் இருக்கான் பாருங்க, சம்பந்தப்பட்டவனா, அவனை மெயின் அக்யூஸ்டா சேர்க்கணும். இந்த போலீஸ் அதிகாரி தன்னுடைய பணியை செய்ய சரியா செய்ய வராதனால என்ன விளைவுகள்னாக்கா, அருமையான தமிழக அரசனுடைய அந்த போலீஸினுடைய அந்த எஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான ஒரு எஃபிஷியன்சி அவங்களுக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லை, தமிழக அரசு வேற வழி இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. அது கிட்டத்தட்ட ஒன்னே கால் கோடி ஃபீஸ் மட்டும் கொடுத்துருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அது யாருடைய பணம்? உங்க பணம், எங்க பணம்? நம்ம டேக்ஸ் பணம். கவர்மெண்ட்டு தனியாக விரயம் பண்ணுது இந்த கேஸுக்கெல்லாம். ஏன் சுப்ரீம் கோர்ட் போனோம், சிபிஐ விசாரிச்சாங்கன்னா அப்படின்றத விமர்சனம் வருது. இந்த தமிழக அரசு விமர்சனத்துக்கு காரணமே இந்த அதிகாரி தான், போலீஸ் அதிகாரி தான். ஸோ போலீஸ் இந்த மாதிரி மோசமான போலீஸ் அதிகாரிகளை தனிமைப்படுத்தி ஸ்ட்ரிஞ்சன் ஆக்ஷன் எடுக்கணும். அவங்கள கண்ட்ரோல் பண்ணுற சக்தி மாதிரி ஸ்ட்ரிஞ்சன் ஆக்ஷன் எடுக்கணும். இவங்க ரெண்டு பேருமே இந்த மாதிரி சம்பவத்தில் விடக்கூடாது. இது இல்லாமல் இப்போ சமீபத்தில் ஹைகோர்ட் ஒன்று சொன்னிச்சு, நீங்கள் இந்த கழிவறையெல்லாம் அக்யூஸ்டுக்கு மட்டும்தான் விழுந்து கால் உடையது மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது மாதிரி, அது தவறு இல்லை. ஏன்னா நீதி அரசர்கள் அந்த இடத்துல உட்காந்துட்டு அந்த கேட்குற கேள்வி தவறு இல்லை, சரிதான். சட்டப்படி பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி செய்யக்கூடாது, அதுவும் சரிதான். ஆனால் பொதுமக்கள் என்ன கருதுறாங்கன்னா, பத்து கொலை பண்ணவன், பத்து முறை குண்டாஸ் போட்டவன் எல்லாம் வெளியே கொலாத்தலாம், அதுக்கு யார் காரணம்? போலீஸ் நீதித்துறை தானேன்ற மாதிரி ஒரு விமர்சனம் வருது. அது விமர்சனம் சரியா தவறான அதுக்கு லைனுக்கு வரல. பட் இம்மீடியட்டா இவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணோம்னாக்கா இந்த மாதிரி அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழல்ல வந்து தள்ளப்படுறாங்க போலீஸ் அதிகாரிகள், விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க.
ஒரு ஆள் வந்து தவறு பண்ணிட்டாங்களா, ஒரு முறை குண்டாஸ் பட்டா மறுமுறை அவங்க ஃப்ரீயா வெளியே வராத அளவுக்கு என்ன செய்யணுமோ அது நீதித்துறையும் காவல்துறையும் தான் அதை ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுக்கணும். இல்லைன்னா இமீடியட்டா ஒரு ரெமெடிக்கு போலீஸ் துறை வந்து அந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலை தள்ளப்படுறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பகவத்கீதையை உதாரணம் எடுத்துக்கங்களேன், ஒரு நீதியை நிலைநாட்டுறதுக்காக கொஞ்சம் டிவைட் அதர்மத்தை கூட செய்யலாம், அது கூட தப்பு இல்லை, அது அதுவும் வந்து தர்மத்தினுடைய வழிதான் சொல்லிட்டு பகவத்கீதையிலே சொல்றாங்க. அந்த வகையில பார்த்தாங்க அந்த மாதிரி மோசமான ஆட்களும் இந்த மாதிரி பாலியல் சீண்டல் பண்றவங்களும் ஒரு மோசமான லைன்ல அவங்களுக்கு அந்த மாதிரி அதிரடி நடவடிக்கையை எடுக்கிறது சரின்றதான் பொதுமக்களுடைய கருத்தும் இருக்கும், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினுடைய கருத்தும் அதுதான் இருக்கும். நன்றி, வணக்கம்.